மக்களுடைய குறைகளை வீட்டிற்கே வந்து கேட்டறிந்து தீர்வு காணும் மாபெரும் திட்டமான உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற மக்கள் குறைகளை தீர்க்கும் மாபெரும் இந்த குறைதீர்ப்பு முகாம் உடைய நிகழ்ச்சியை இன்றைய தினம் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் துவக்கி வைத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இன்று நம் நாமக்கல் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய தலைமையில் மக்கள் பிரதிநிதிகளுடைய முன்னிலையில் இன்று நாமக்கல் மாவட்டம் முழுவதும் ஏறத்தாழ மாநகராட்சி பகுதி, நகராட்சி பகுதி, பேரூராட்சி பகுதி, ஊராட்சி ஒன்றிய பகுதிகள் என 6 இடங்களில் உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற இந்த மக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடைபெற்று வருகிறது. இது இன்று தொடங்கி, அதாவது ஜூலை 15ஆம் தேதி இன்று தொடங்கி 30/9 வரை, செப்டம்பர் மாதம் 30/9 வரை இந்த முகாம் நடைபெற இருக்கிறது. எந்தெந்த நாட்களில் எந்தெந்த இடத்தில் அந்த முகாம்கள் நடைபெற இருக்கிறது, அதில் எந்த பகுதியை சேர்ந்த மக்கள் அந்த முகாமிலே பங்கு பெறலாம், அந்த முகாமில் என்னென்ன சேவைகள் அரசாங்கத்துடைய பல்வேறு துறை சார்ந்த சேவைகள் வழங்கப்படுகிறது, என்னென்ன திட்டங்களிலே பொதுமக்கள் அதிலே பங்கு பெற்று விண்ணப்பிக்கலாம் என்கின்ற அந்த தகவல் கையேட்டினை மாவட்ட நிர்வாகம் முன்கூட்டியே பொதுமக்களுக்கு தெரிவித்து அதன் அடிப்படையில் இந்த முகாமிலே பங்கு பெற செய்கின்ற அந்த பணியை நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையிலே மாவட்ட நிர்வாகம் சிறப்பாக செய்திருக்கிறது. இன்றைய தினம் நானும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் நம்முடைய நாமக்கல் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களும் நாமக்கல் மாநகராட்சி பகுதியிலே நடைபெறுகின்ற இந்த முகாமிலே பங்கெடுத்திருக்கிறோம். ஏறத்தாழ இப்போ ஒரு மணி நேரமாக காலையில் தொடங்கி இந்த பதிவேற்றம் என்பது நடைபெற்று வருகிறது. ஏறத்தாழ ஒரு மணி நேரத்து அளவிலே நாங்கள் எத்தனை மனுக்கள் பொதுமக்களிடம் இருந்து பெறப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால் 60க்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டு பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலே நடைபெறுகின்ற இந்த முகாமானது மாநகராட்சி சார்பாக அதன் ஆணையாளர் மற்றும் அது துறை சார்ந்த அலுவலர்கள் சிறப்பாக செய்து வருகிறார்கள். ஊராட்சி ஒன்றியத்தை பொறுத்தவரை நமது மாவட்டத்தில் பொட்டணம் பகுதியிலும், பேரூராட்சி பகுதியை பொறுத்தவரை அத்தனூர் பகுதியிலும் இந்த முகாம் நடைபெற்று வருகிறது. அனைத்து இடத்திலும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக இதுக்கு இந்த திட்ட முகாமினுடைய நோக்கம் அரசாங்கத்தின் மூலமாக வழங்கப்படுகின்ற திட்டங்கள், சேவைகள் குறித்த அந்த தகவல் கையேடு இதையெல்லாம் முறையாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அந்த ஆணைப்படி முறையாக பொதுமக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்ததின் காரணமாக ஒவ்வொரு முகாமிலும் மக்களுடைய மிகப்பெரிய ஆதரவு, வரவேற்பு, இருக்கிறது. இங்கு கூட ஏறத்தாழ நானும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் சட்டமன்ற உறுப்பினரும் மேயரும் மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் உட்பட மாநகராட்சி ஆணையர் உட்பட துறை சார்ந்த அலுவலர்கள் அதை ஆய்வு செய்கின்ற போது இங்கு பல்வேறு துறை சார்பாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மனுக்கள் பெறுகின்ற இடத்தில் ஏறத்தாழ 30-40 பேர் என்று மக்கள் தங்கள் ஆர்வமாக தங்களுக்கு தேவையான திட்டங்கள் மற்றும் சேவைகளை கேட்டறிந்து அதற்கான விண்ணப்பத்தை அளித்து வருகிறார்கள். குறிப்பாக மகளிர் உரிமை தொகை பெறுகின்ற அந்த கவுண்டரில் ஏறத்தாழ மாவட்ட ஆட்சித்தலைவர் சென்று பார்வையிடுகின்ற போது 200க்கும் மேற்பட்டோர் இன்றைய தினம் அந்த பதிவு செய்திருக்கிறார்கள். வரக்கூடியவர்கள் எளிதாக பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற அந்த அடிப்படையில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக அந்த மகளிர் உரிமை தொகை பதிவு மட்டும் ஏறத்தாழ ஒரு 8 பேர் அந்த விண்ணப்பங்களை முறையாக பதிவு செய்து அதை பூர்த்தி செய்து அந்த மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கான ஆவணங்களை பொதுமக்களிடத்திலிருந்து, பயனாளிகளிடமிருந்து, விண்ணப்பதாரர்களிடமிருந்து கேட்டு பெற்று அந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து பதிவு செய்கிறார்கள். பின்னர் 3 மணி அளவிற்கு மேற்பட்டு பெறப்பட்ட விண்ணப்பங்கள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாக அது பதிவேற்றம் செய்யப்பட்டு ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என்பதையும் இந்த அறிவிக்கையிலே கூறப்பட்டிருக்கிறது. ஆக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற இந்த மாபெரும் மக்கள் குறைதீர்க்கும் முகாம் நாமக்கல் மாவட்டத்தில் மிகுந்த வரவேற்போடு எழுச்சியோடும் பொதுமக்களுடைய ஆதரவோடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முகாமை சிறப்புற நடத்த அனைத்து விதத்திலையும் இந்த ஏற்பாடு செய்த மாவட்ட நிர்வாகத்திற்கும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் துறை சார்ந்த அத்தனை அதிகாரிகளுக்கும் நாங்கள் மக்கள் பிரதிநிதிகள் சார்பாக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த முகாமிலே பெறப்படுகின்ற மனுக்கள் அந்தந்த துறை வாரியாக ஆன்லைனில் பதிவு செய்யப்பட்டு அது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அதில் தகுதியுள்ள பயனாளிகள் தகுதியுள்ள விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டு 45 நாட்களுக்குள் அந்த திட்டமோ அல்லது அந்த சேவையோ சம்பந்தப்பட்ட விண்ணப்பதாரருக்கு முழுமையாக சென்றடைய வேண்டும் என்பதுதான் இந்த திட்டத்தின் நோக்கம். ஆக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை அறிவிக்கின்ற போது இந்த திட்டம் இந்த முகாமிலே பெறப்படுகின்ற விண்ணப்பங்கள் 45 நாட்களுக்குள் தீர்வு காண வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இதற்கு கால நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் இது மக்களுடைய எழுச்சியும் ஆதரவையும் பெற்றிருக்கிறது.